வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கே அரோகரா. கருணை மேருவே தேவ பெருமாளே, அருளை அள்ளியே நாளும் தருவாயே. கருணை மேருவே தேவ பெருமாளே, அருளை அள்ளியே நாளும் தருவாயே. நிலவில் மார நீரூதை அசைய வீசு மாராம நிழலில் மாட மாமாளி கையின் மேலாம் நிலையில் வாச மாறாத அணையில் மாதராரோடு நியதியாக வாயார வயிறார இலவிலூறு தேனூரல் பருகியார வாமீறி இளகியேறு பாடீர தன பாரம் எனது மார்பிலே மூழ்க இறுகமேவி மால் கூறு கிணுமுனி பசீர் பாதம் மறவேனே. குலவியோம பாகீர திமிலை நாதர் மாதேவர் குளைய மாலிகானாக முடு தாவி குடில கோமளாகார சடில மோலி மீதேறு குமரவேடமாதோடு பிரியாது கலவி கூறு மீறாறு கனகவாகுவே சூரர் கடகவாரி தூளாக அமராடும் கடக போல மால் யானை வனிதை பாக வேல் வீர கருணை மேருவே தேவர் பெருமாளே. கருணை மேருவே தேவ பெருமாளே, அருளை அள்ளியே நாளும் தருவாயே. கருணை மேருவே தேவ பெருமாளே, அருளை அள்ளியே நாளும் தருவாயே. இலவிலூறு தேனூரல் பருகியார வாமீறி இளகியேறு பாடீர தனபாரம் எனது மார்பிலே மூழ்க இறுகமேவி மால் கூறு கிணுமுனீப சீர் பாதம் மறவேனே. கருணை மேருவே தேவ பெருமாளே, அருளை அள்ளியே நாளும் அருள்வாயே. கருணை மேருவே தேவ பெருமாளே, அருளை அள்ளியே நாளும் தருவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.